சிந்தாமணி விரிச்ச வலையில் நம்ம மனோஜ் அண்ட் நம்ம விஜயா ரெண்டு பேருமே வந்து விழுந்தாச்சு. ஸோ சூப்பராக வந்து அந்த பதினாலு லட்ச ரூபாய் பணத்தை வாங்கி வீட்டை வந்து மீட்டு அந்த டாக்குமெண்ட்டுமே கொண்டு வந்துட்டாங்க. இப்போது நம்ம வீட்டு பத்திரத்தை எப்படி ஒளிச்சு ஒளிச்சு கொண்டு வர வேண்டியதாக இருக்குது பாருங்கம்மா அப்படின்னு சொல்லி மனோஜ் வந்து சொல்லிட்டு, சரி சரி இந்த டாக்குமெண்ட்டை யாருக்கும் தெரியாமல் பத்திரமா வைடா அப்படின்ன உடனே, இதோட பெரிய விஷயம் என்ன அப்படின்னா கடன் அடைக்கணும்டா, அது முக்கியம் இல்லையா அப்படின்னு, ஆமாம்மா அப்படின்னு வந்து ஒரு பக்கம் நம்ம மனோஜும் சொல்ல இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வீட்டையே வந்து தூக்கிட்டு ஓட போகிறது சிந்தாமணி தான். அதுக்கு தான் ஒரு பக்கம் பிளான் பண்ணிகிட்டு இருக்கு. அடுத்ததாக என்ன நடக்குது அப்படின்னா, இன்னொரு பக்கம் ஸ்ருதி வந்து கோச்சிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு அழுதுகிட்டே கதவு தாப்பு போட்டிருக்காங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்டு எதுவுமே சொல்லலை, அழுதுகிட்டே இருக்காங்க. அடுத்ததாக என்னாச்சு நான் போய் கேட்டு வரேன்னு ஸ்ருதி விஜயா வீட்டுக்கு வராங்க. பயங்கரமாக வந்து விஜயா கிட்ட திட்டுறாங்க, இதெல்லாம் ஒரு குடும்பம், நீ பொண்ணை கட்டி கொடுத்ததுக்கு நல்லா வச்சு செஞ்சுட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னாச்சு எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்றாரு அண்ணாமலை. ரொம்ப நடிக்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, எங்கள் அப்பாவை தேவையில்லாமல் பேசுகிற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்னு முத்து கோவப்படுறாரு. நான் வந்து ரவியை நம்பி தான் பொண்ணை கொடுத்தேன், ரவி நீங்கள் சொல்லுங்கள் என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு. நீத்து இந்த மாதிரி பண்ணுவான்னு நானே எதிர்பார்க்கல ஆண்டி, இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொன்ன உடனே இப்போ என் பொண்ணுக்கு என்ன பதிலிச்சு, இதெல்லாம் ஒரு குடும்பமா அப்படின்னு திரும்பவுமே திட்டிட்டு ஒரு பக்கம் வந்து அவங்க கோவத்தெல்லாம் கொட்டிட்டு ஸ்ருதியோட அம்மா அங்கேருந்து கிளம்பி போயாச்சு. இன்னொரு பக்கம் என்ன தாண்டா நடக்குது எதுவுமே புரியலையே அப்படின்னா, ஆமாப்பா இந்த மாதிரி நடந்துருச்சு, நீ இந்த மாதிரி பண்ணிட்டா அப்படின்னு அண்ணாமலை கிட்ட எல்லாமே சொல்ல, நான் போய் பேசுகிறேன் அப்படின்னு முத்து மீனாவும் ஸ்ருதியை பார்த்து பேசுறதுக்கு கிளம்புறாங்க. நீ பேச வேணாம் முத்து, மீனாவே பேசட்டும் அப்படின்னோடனே மீனா ஒரு பக்கம் போகிறாங்க. மீனா போனதுக்கப்புறமா ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க, அந்த ரெஸ்டாரண்ட்டில் இனிமேல் ரவி வேலை பார்க்கக்கூடாது நம்பர் ஒன். அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, இந்த மாதிரி போஸ்ட் போட்டு I love ரவின்னு போட்டால அதே மாதிரி அதே பேஜில் நான் ரவியை லவ் பண்ணல அப்படின்னா அவள் போஸ்ட் போடணும், அப்போ தான் நான் வந்து அங்கே வருவேன், நீது வந்து போடணும் அப்படின்னோடனே நீது எப்படி நான் பண்ண வைக்க முடியுன்ற மாதிரி மீனா ஒரு பக்கம் யோசிச்சுட்டே இருக்காங்க. ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க ஸ்ருதி. ஆனால் அழகான கப்பல் ரவி அண்ட் ஸ்ருதி ரெண்டு பேருமே. அதுவுமே ஸ்ருதி ரொம்பவே ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். இந்த ஒரு சீரியலில் ஒரு சூப்பரான கேரக்டர் மனசில் படுத்த டக்கு டக்குன்னு பேசுகிறது வந்து ஸ்ருதி மட்டும்தான். பட் அவங்க லைஃப்பில் வந்து உள்ளே புகுந்து நீத்து ஃபுல்லாகவே கொலாப்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இதையும் தாண்டி ரவி அண்ட் ஸ்ருதி எப்படி சேர போகிறாங்க, நீத்துக்கு என்ன பதிலடி கொடுக்க கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் சிந்தாமணி வந்து எப்படியாவது இந்த வீட்டை வந்து நம்ம பேரில் மாற்றிக்கணும் அப்படின்ற பிளானை முறியடிக்க போகிறது கண்டிப்பாக முத்து தான். அண்ணாமலைக்கே தெரியாமையே வந்து விஜயான் மனோஜ் இந்த ஒரு விஷயம் பண்ணியிருக்கிறத கண்டிப்பாக முத்து கண்டுபிடிக்க போகிறாரு. இந்த மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் தான் கொண்டு வர போகிறாங்க. அண்ட் ரொம்ப நாளாக பார்த்தீங்க அப்படின்னா சீதாவோட ஹஸ்பண்ட் என்ட்ரி கொடுக்காம இருக்கு இருக்காரு. பட் வந்து ரோஹிணி அவரோட சேர்ந்துட்டு கூட முத்து மீனா பழி வாங்குறதுக்குமே சான்சஸ் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.